பாஜகவில் இணைகிறாரா aravind kejriwal? இதான் டெல்லி மீடியா முழுக்க பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க இங்கிலீஷ் மீடியா பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே டடங் டடங் டடங்னு மியூசிக் போட்டு பாஜகவில் கெஜ்ரிவால்னு கொஸ்டின் மார்க்லாம் போட்டு பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஏன் இந்த பேச்சு எழுந்துச்சு அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூட கட்டிட திறப்பு விழாவில் கெஜ்ரிவால் பேசுகின்ற பொழுது ஒரு தகவல்களை சொல்கிறார். பாஜகவில் அவர் இணைவது குறித்து எழுந்திருக்கக்கூடிய பேச்சுக்கள் குறித்து அவர் தெரிவித்த கருத்து தான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் இன்னைக்கு வந்து பயங்கர பரபரப்பா நேஷனல் மீடியாஸ்ல போயிட்டு இருக்குது. என்ன கருத்து, என்ன தகவல், ஆஹ் ஏன் இந்த சிக்கல் எழுகிறது? நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கும், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வராது, இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்று பலரும் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜகவில் இணைகிறாரா என்று எழுந்திருக்கக்கூடிய கேள்வியே ரொம்ப ஆபத்தான கேள்வியாக இருக்கிறது. அதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஹ் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அவர் என்ன சொன்னார், ஏன் இந்த பேச்சு எழுந்துச்சு, ஏன் வட இந்திய ஊடகங்கள் பதறி பிரேக்கிங் நியூஸ் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அனைவற்றையும் வீடியோக்குள் பார்க்கலாம், வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. ஒரு போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு உங்கள் ஆதரவு மிக மிக முக்கியமானது. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வீடியோக்குள்ள போலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சராக இருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சியினுடைய முக்கிய மூத்த நிர்வாகி, ஆம் ஆத்மியினுடைய துணை முதலமைச்சர், டெல்லி துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா, டெல்லி மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா கைது செய்து பல மாதங்களாக சிறையில் இருக்கிறார். அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக சிறையில் இருக்கிறார். இன்னும் ஜாமீன் கூட கிடைக்கல. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கைது செய்வதற்கு பாஜக தயாராகி இருக்கக்கூடிய நிலையில தான் அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜகவில் இணைகிறாரா அப்படிங்கிற பேச்சு எழுந்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை குறிவைத்து பாஜக அரசு கடுமையாக காய்களை நகர்த்தி வருகிறது. அமலாக்கத்துறை ஐந்து சம்மன்கள் நேரில் ஆஜராக சொல்லி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. இந்த சம்மன்களை பெற்றுக்கொண்டு அவர் ஆஜராக சென்றால் ஆஜராக போன இடத்திலே அவர் கைது செய்யப்படலாம். அதனால அவர் சம்மன்களை பெறவே இல்லை. ஐந்து சம்மன்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது, அவர் சம்மன்களை பெறவில்லை என்று தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இப்ப சம்மன் அனுப்பி வரல அப்படின்னு சொன்னா கைது செய்ய முடியாது அப்படின்னா முடியும். நேரடியாக வீட்டிற்கே போய் கைது செய்வார்கள். நீங்க வந்து செந்தில் பாலாஜி விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப சமீபத்தில் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் அவரும் வந்து கைது செய்யப்பட்டார். இரவில் போய் பாஜக அவரை கைது செஞ்சது, அதையும் நம்ம பார்த்தோம். இப்ப இந்த மாதிரியான சூழல்கள்ல எப்பொழுது வேண்டுமானாலும் யாரும் கைது செய்யப்படலாம், அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் எழுந்திருக்கின்ற பொழுதுதான் அவர் பாஜகவில் இணைவது குறித்த அந்த பேச்சு எழுந்திருக்கிறது. ஒரு பள்ளிக்கூட விழாவில் அவர் பேசுகிறார். பேசுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், பாஜகவில் சேரச் சொல்லி என்னை பாஜக கடுமையாக அழுத்தம் கொடுக்கிறது, பாஜக என்னிடம் பேசுகிறது, பாஜக சேர்ந்துருன்னு சொல்றாங்க, ஆனால் நான் வந்து பாஜகவில் சேர மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார்.
ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியாக ஏன் அழுத்தம் கொடுக்கிறார்கள் அப்படின்னா, அமலாக்கத்துறையினுடைய ஒரு வழக்கை காட்டி, மதுபான விவகாரம் தொடர்பான ஒரு வழக்கு அது, அதுல இவர் முறைகேடாக பணம் சேர்த்தார்னு சொல்லி பாஜக வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கடுமையாக அழுத்தம் கொடுக்கிறார்கள். சார், அழுத்தம் கொடுத்தா பாஜக சேர்ந்துருவாங்களா சார் அப்படின்னா, இதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சேர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இதற்கு முன்பு பலர் அப்படி சேர்ந்து விட்டார்கள். இது என்ன சார் ரொம்ப போச்சு, பாஜக சேர்ந்துட்டா மட்டும் வழக்கு இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக சேர்ந்தால் போதும் உங்களுக்கு வழக்கு இருக்காது. அல்லது வழக்கு இருக்காது மீன்ஸ் உங்க மீது நடவடிக்கை இருக்காது, நீங்க கைது செய்யப்பட மாட்டீர்கள், நீங்க சுகபோகமாக வாழலாம். எப்போ பாஜகவுல சேர்ந்துட்டா. எப்படி சார் சொல்றீங்க? ஒரு லிஸ்டே தர்றேன், இந்த லிஸ்டே இருக்குது, நீங்களும் அந்த லிஸ்ட்டை இணையத்துல ஒருவேளை ஒரு சிலர் பார்த்திருக்க கூடும். அந்த லிஸ்டே தர்றேன் நான் உங்களுக்கு. ஒவ்வொருத்தரா. சுவேந்து அதிகாரி அப்படின்னு ஒருத்தர், இவர் வந்து நான் ஸ்கிரீன்ல நீங்க கூட அந்த லிஸ்ட்டை பாருங்க. சுவேந்து அதிகாரி இவர் வந்து மேற்குவங்க மாநிலத்தை சேர்ந்தவர், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய பங்காற்றியவர், மிக முக்கிய தலைவர். மமதா பானர்ஜி கட்சி இருக்கு இல்லையா, அதுல இவர் மீது சாரதா சிட் ஃபண்ட் ஊழல் வழக்க பாஜக சொல்லுகிறது. பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை சாரதா சிட் ஃபண்ட் என்ற ஒரு சிட் ஃபண்ட் நடத்தி மோசடி செய்து விட்டார்கள் அப்படிங்கிற வழக்கு. அதுல இந்த சுவேந்து அதிகாரி மீது பாஜக குற்றம் சாட்டுகிறது. அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறார்கள். அவர் பாஜக சேர்றாரு. சேர்ந்த உடனேயே அவருக்கு மேற்கு வங்க மாநிலத்தில் பாஜக ஆட்சியில இல்ல, ஆட்சியில இருந்தா முதலமைச்சரா கூட ஆக்கியிருப்பாங்க, அல்லது துணை முதலமைச்சரா ஆக்கியிருப்பாங்க. இப்ப ஆட்சியில் இல்லாத காரணத்தினால் அவர் அங்க எதிர்கட்சி தலைவர். இங்க இப்ப எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் இல்லையா, இந்த மாதிரி சுவேந்து அதிகாரி அங்க என்ன செஞ்சாரு, எதிர்கட்சி தலைவராக அவர் பாஜகவில் சேர்ந்து அவர் வந்து சட்டப்பேரவையில் எதிர்கட்சி தலைவர். சூப்பர்ல. ஆனா பல்லாயிரம் கோடி ஊழல் செய்தவர் என்று குற்றம் சாட்டியது யார்? பாஜக. இன்னைக்கு பாஜக சேர்ந்தாரு, நல்லவராயிட்டாரு, எதிர்கட்சி தலைவராயிட்டாரு. அடுத்தது ஹிமந்த பிஸ்வா சர்மா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப சமீபத்துல கூட சூத்திரர்கள் மற்ற சமூகத்தினருக்கு தொண்டு செய்வதற்கு என்றே படைக்கப்பட்டவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை நீக்கிட்டு ஓடியவர். இவர் வந்து அஸ்ஸாம் அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்தவர். அஸ்ஸாம்ல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். இவர் மீது சர்மா ஊழல் அப்படின்னு, இவர் பேர் சர்மா இல்லையா, ஹிமந்த பிஸ்வா சர்மா. சர்மா அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய ஒரு சமூகம். ஹிமந்த பிஸ்வா சர்மாவின் மீது சர்மா ஊழல் அப்படின்னு ஒரு புத்தகத்தையே வெளியிட்டது பாஜக. எங்கப்பா இமாலய ஊழல் செய்து விட்டாரா ஐயோ அப்படின்னு கொதித்தாங்க. ரொம்ப சிம்பிள், நான் பாஜக சேர்றேன் அப்படின்னு அவர் செஞ்சார், போய் பாஜக சேர்ந்தார் ஹிமந்த பிஸ்வா சர்மா. வாங்க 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 வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம், ஓ நீங்க பாஜக சேர்ந்துட்டீங்கல்ல, அப்ப இனிமே நீங்க நேர்மையானவர், நீங்க தான் அஸ்ஸாம் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி இந்த சர்மாவை பாஜக அஸ்ஸாம் மாநில முதலமைச்சராகவே மாத்திட்டாங்க.
இப்ப நேர்மையின் சிகரம் யாருன்னு போய் பாஜக காரன்ட்ட கேளுங்க. இந்த மானங்கெட்ட பயலுக, ம் சோத்துல உப்பு போட்டு திங்காத பிறவிங்க. அசாம் மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா ஒரு நேர்மையான தலைவர்மா. டேய், அவர் மேல பல்லாயிரம் கோடி ஊழல் குற்றச்சாட்டு சொன்னீங்களா அப்படின்னா அது அப்பங்க, இப்பதான் பாஜக சேர்ந்துட்டார்ல. தூ, மானங்கெட்டவங்களா மானங்கெட்டவங்களா, உங்களை மாதிரி மானங்கெட்டவங்கள உலகத்திலே பார்த்தது கிடையாடா எவனும். நான் கொஞ்சம் கடுமையா பேசுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் ஒரு கட்சியில சேர்ந்தவனா அவன் வந்து யோக்கியனா வரிசையா ஒரு லிஸ்டா இருக்கு பாருங்க. இப்ப அடுத்தது முகுல் ராய், இவர் அதே மாதிரிதான் இந்த சாரதா சிட்ஃபண்ட் வழக்கு தான் இவருக்கு. இவர் திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்கத்துல. இவர் வந்து இவரும் நான் முதல்ல சொன்னேன் சுவேந்து அதிகாரி, இந்த இரண்டு பேர் மீது தான் சாரதா சிட்ஃபண்ட் வழக்குல பயங்கரமா பாஜக குற்றம் சாட்டியது. இப்ப இவர் வந்து போய் சேர்ந்தாரு. இப்ப அவருக்கும் பாஜகவில் பதவி. வெரி குட் வெரி குட், வாங்க வாங்க, பாஜக சேர்ந்துட்டீங்கல்ல, இனிமேல் உங்கள் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டது, நீங்கள் புனிதராகிவிட்டீர்கள் அப்படின்னு இவர். நாராயண் ராணே சிவசேனா கட்சியை சேர்ந்தவர். இவர் பேர்ல மணி லாண்டரிங் வழக்கு. இதே அமலாக்கத்துறை சொல்றதுனாலே மணி லாண்டரிங் வழக்கு தான் பண்ணுவாங்க. இப்ப பாஜகவில் இணைந்து விட்டார் நாராயண் ராணே, சேஃப். அவ்வளவுதான். கோர்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் பரிசுத்தவான்கள். பிரேம்காந்த், இவர் மீது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரதமராகிறார். ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இவர் வந்து பெரிய கிரிமினல் குற்றவாளி, ஊழல் குற்றவாளி என்று பாஜக சொல்லியது. இப்ப பாஜகவில் இணைந்தார். அருணாச்சல பிரதேசத்தில் இவருடைய ஆட்சி தான் கொடிகட்டி பறக்கிறது. அடே அவ்வளவுதான், பாஜக சேர்ந்தா தான் முடிஞ்சாச்சு. அங்க அவர் அசாம் முதலமைச்சர், இன்னொருத்தர் வெஸ்ட் பெங்கால்ல எதிர்கட்சி தலைவர், இங்க வந்து இவர் வந்து அருணாச்சல பிரதேசத்துல இவர் கொடி பறக்குது. ரைட்டா? இவர் அடுத்தது, இவர் ரொம்ப முக்கியம், இப்ப சமீபத்தில் நடந்துச்சு. அஜித் பவார் யாருங்க அப்படின்னா நம்ம சரத் பவாரினுடைய உறவினர், தெரியும், சகோதரர். இப்ப இந்த அஜித் பவார் மீது ஏழாயிரம் கோடி, ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடின்னு பாஜக கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லியது. ஊழலின் பிறப்பிடம் பவார் என்றெல்லாம் கடுமையாக விமர்சித்தார்கள். யாரு? நரேந்திர தாமோதரதாஸ் மோடி விமர்சித்தார். மோடி வந்து பவாரை வந்து கடுமையா லெப்ட் ரைட் வாங்கினார், இப்படி ஊழல் செய்யலாமா அப்படின்னு சொல்லி. பாஜக சேர்ந்தார். கரெக்டா அவர் மீது ஆக்ஷன் எடுத்து அவரை கைது செய்ய போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அஜித் பவார் போய் என்ன செஞ்சாரு? பாஜக சேர்ந்தார். எட்டாவது நாள் முடிஞ்சு போச்சு, அவர் சேர்ந்தாரு. இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் யாரு? அஜித் பவார். ஐயா அந்த ஊழல் விடுங்க, பாஜக சேர்ந்துட்டார்லாங்க, என்ன நீங்க பாருங்க. அதாவது ஊழல் தப்பு எப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது. பாஜக சேர்ந்துட்டா ஊழல் தான் பண்ணணும். நீங்க ஊழல் பண்ணி பெரிய அளவுல பணம் சேர்த்து தலைமைக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஹாப்பி. உங்களுக்கு வந்து எந்த மாநிலத்துக்காக என்ன செஞ்சிருவாங்க, உங்களை தலைவர் ஆக்கி விட்டுருவாங்க அல்லது முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க. அப்ப ஊழல் செய்யக்கூடாதுன்னா பாஜகவை பொறுத்தளவுல ஊழல் செய்யலாம், ஆனா அதை பாஜகவில் இருந்து செய்யணும். அல்லது ஊழல் செஞ்சுட்டு எங்க வந்துடணும், பாஜகவுக்கு வந்துடணும். வந்துட்டா நீங்க எல்லாம் பரிசுத்தவான்கள். இப்படி அஜித் பவாரை உள்ள இழுத்து அவரை இன்னைக்கு மகாராஷ்டிரா மாநில துணை முதலமைச்சராக ஆக்கி இருக்கிறார்கள்.
நீங்க அவங்களுக்குன்னு சொந்தமா தலைவர்கள் கிடையாது, சரியா? எல்லாமே இரவல் தான் வாங்கணும். ஏன்னா சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்தது இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, சர்தார் வல்லபாய் பட்டேலை போய் உரிமை கொண்டாடினார்கள். எந்த வல்லபாய் பட்டேலை? உள்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆர் எஸ் எஸ் அமைப்பை தடை செய்த அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலை தங்கள் தலைவர்கள் என்று சொல்லி குஜராத்ல பெருசா செலவு வச்சாங்க. இவங்களுக்குன்னு தலைவர்களே கிடையாது. இவங்களை கழுவி கழுவி ஊத்துன அயோ நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கரை வெக்கமே இல்லாம போய் உரிமை கொண்டாட முயற்சிப்பார்கள், சரியா? அதே மாதிரிதான் இப்ப அது அப்ப தொடர்ந்தது. இப்ப வரைக்கும் என்னன்னா, எந்த மாநிலத்துல எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்களோ அவங்களெல்லாம் தங்கள் கட்சியில் இழுத்துக் கொள்வது, இழுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுக்கறது, அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தாலும் பரவாயில்ல. இதுதான் பாஜக, ரைட்டா? அஜித். அடுத்து பிரபு பட்டேல். பிரபுல் பட்டேல் வந்து இதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ் கட்சி, ஏர் இந்தியா விமான ஊழல் வழக்கு அப்படின்னு அவர் மேல சொன்னாங்க. இப்ப முடிஞ்சு போச்சு, பாஜக சேர்ந்துட்டார். டன், மிஸ்டர் கிளீன், போயிட்டு வரலாம் வாழ்க அப்படின்னாச்சு. சாகான் புஜ்பால் இதே தான் என்சிபி தேசியவாத காங்கிரஸ் கட்சி. இவர் வந்து கைதாகிற அளவுக்கு போனாரு, கைது செஞ்சு உள்ள போட்டுருவாங்கிற அளவுக்கு போனாரு. இப்போ ஓகே, நல்ல மனுஷங்க அவரு, உங்களுக்கு தெரியாதா? ரொம்ப இப்ப இப்ப நீங்க கேளுங்க, தமிழ்நாட்டு பாஜக கேளுங்க, நல்ல மனுஷன் கெட்டிக்காரு அப்படிம்பாங்க. ஏன்னா பாஜக சேர்ந்துட்டாரு அப்படி. ஏக்நாத் ஷிண்டே உங்களுக்கு தெரியும், துரோகம் பண்ணிட்டு வெளியில வந்து பாஜகவோட சேர்ந்துக்கிட்டாரு. இந்த ஏக்நாத் ஷிண்டே வந்து சிவசேனால இருந்தவர். இப்போ சிவசேனாவுக்கு தாக்கரேவனுடைய முதுகில் குத்தி விட்டு வெளியில் வந்தார், பாஜகவோடு சேர்ந்தார், முதலமைச்சர், அவ்வளவுதான். இப்ப இவர் வந்து பாரத பாரதிய ஜனதா கட்சி ஆதரவோடு மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர். இவர் மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகளை பாஜக சொல்லியது. இப்போ நோ நெவர், தங்கமான மனுஷன் அப்படின்றாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் நமக்கு ஆஸ் யூஷுவல் தமிழ்நாட்டுல தெரியும் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி மீது எவ்வளவு குற்றச்சாட்டு சொன்னார்கள், ஓபிஎஸ் மீது எவ்வளவு குற்றச்சாட்டு சொன்னார்கள் எல்லாம் தெரியும். திருமதி வி கே சசிகலா அவர்கள் மீது எவ்வளவு குற்றச்சாட்டு சொன்னார்கள் என்று தெரியும். இப்ப அதே சசிகலாவையும் டி டி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடி பழனிசாமி ஓரணியில் திரளச் சொல்லி அமித்ஷா பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று பகிரங்கமாக யார் சொல்றா? ஓபிஎஸ் உடைக்கிறார். உண்மைய பதிலே இல்லை, கேள்வியே கிடையாது. அப்ப அப்போ சசிகலா அவர்களின் மீது ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி அன்னைக்கு அவர் முதலமைச்சராக பதவி ஏற்கின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி அந்த வழக்கை அவசர அவசரமாக எடுத்து அவருக்கு சிறைக்கு அனுப்பியது நீங்க தானே. இப்ப விடுங்க, எங்களை பொறுத்தளவுல ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா பாஜகவை பொறுத்தளவுல பாஜகவிற்கு திமுக வரக்கூடாது, அவ்வளவுதான். அதுக்கு பதில் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதைத்தான் இங்க குருமூர்த்தி சொல்றார், சாக்கடை ஜலமாக இருந்தாலும் பரவாயில்லை, சாக்கடை ஜலமாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொன்னபோது நான் வன்மையாக கண்டித்தேன். இது இது என்ன பேச்சு, இது திமிர் பேச்சு அப்படின்னு. சசிகலாவை அரசியல் ரீதியா நான் கடுமையா விமர்சிக்கிறேன், அது வேற. ஆனா நாகரிகமா பேசுவோம்ல, சாக்கடை ஜலம்னு சொன்னா அப்ப உங்களை என்ன செய்யறது அப்படின்னு கடுமையா விமர்சிச்சேன்.
ஏன் சொல்றேன்னா, இவர்களை பொறுத்தளவுல அதான் ஃபேக்ட். யாரா இருக்கட்டும், ஊழல் செய்யட்டும், தப்பு பண்ணட்டும், பிரச்சனை இல்லை, பாஜக சேர்ந்துட்டா ஓகே. அந்த மாதிரியான ஒரு ஜந்துக்கள். உம் என்ன பண்றது இவங்களை வச்சுக்கிட்டு? இவ இதுதான் இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமையாக இருக்கிறது. இப்ப இந்த இடத்துலதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். உங்களுக்கு நினைவு இருக்குதா? தலைமைச் செயலகத்துல ரைடு என்னெல்லாம் கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க. ம் பழைய அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு நடந்துச்சு. இந்த ஃபைல் எல்லாம் தூக்கி என்னமோ வெளியில வீசினாரு, தூக்கிட்டு ஓட்டினாங்க, ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் இப்ப மியூசிக்லாம் போட்டு டடாங் டடாங் டடாங், அவ்வளவுதான். ஊழல் இந்தியாவில் ஊழலுக்கே ஊழலே கிடையாதுங்க. இனிமேல் ஊழலே ஒளிஞ்சு போச்சு. இனிமேல் மோடி ஆட்சிக்கு வந்துட்டாரு. உம் ஆஹ் ஊழல்வாதிலாம் அப்படின்னாங்க. அப்ப யாருக்கும் புரியல. ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம்னு சொன்ன போது அதெல்லாம் பாஜக சேர்த்து ஒழிச்சு வச்சு விடுவாங்கன்னு யாருக்கும் தெரியல. இப்ப எல்லாத்தையும் பாஜக சேர்த்து எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்க பாஜக. எல்லாம் ஒரு பட்டியல் பாத்தீங்களா எவ்வளவு பெருசா போகுதுன்னு. இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு. அதே மாதிரி இவன் சொந்த கட்சிக்காரனே இருக்கான். இப்ப இவன் கட்சிக்குள்ளே இப்ப ஏழரை லட்சம் கோடி ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்க. உடனடி நடவடிக்கை யாரு சொன்ன சிஏஜி அதிகாரிகளை மாத்தி விட்டுரு அப்படி. இவங்க கட்சிக்குள்ள பாஜகவிற்குள்ள ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான பிரிஜ்பூஷன் சிங் எம்பி உள்ளிட்ட பல பேர் இருக்கிறாங்க. அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கையே கிடையாது. நடவடிக்கை என்பது ஒன்லி எதிர்கட்சி, அதுவும் ஐடியாலஜிக்கலா தத்துவார்த்த அடிப்படையில் தத்துவார்த்த அடிப்படையில் சித்தாந்த அடிப்படையில் பாஜகவிற்கு யாரால் யாரால் எல்லாம் ஆபத்தோ, திமுகவா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், அல்லது VCK போன்ற கட்சிகளை நெருக்கடி கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கடும் நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பாஜகவில் சேர சொல்லி கடுமையா நெருக்கடி கொடுக்குது பாஜக. பட்டவர்த்தனமாக அது தெரிகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் மறுத்து விட்டார். நான் ஒருபோதும் பாஜகவில் சேர மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய அரசியல் தத்துவத்தை அல்லது அவருடைய அரசியல் கொள்கையை முழுமையாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுல பல முரண்கள் விமர்சனங்கள் இருக்கிறது, அது வேற. ஆனால் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத உறுதியாக அவர் வந்து அந்த ஒற்றை புள்ளியில் அவர் வந்து உறுதியாக பாஜகவில் நான் சேர மாட்டேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிவிட்டு, இந்த புள்ள பிடிக்கிற வண்டி ஊருக்குள்ள வரும்போது இந்த பிள்ளைகள் எல்லாம் பிடிச்சி போயிருவாங்கன்னு சின்ன பிள்ளைய காய்ச்சி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரசியல் கட்சி நடத்த தெரியலன்னா விட்டுட்டு போயிருங்க. இருக்கிற எல்லா அரசியல் கட்சியில இருக்கிறவங்களை மிரட்டி உருட்டி உங்க கட்சியில சேர்க்கிற மாதிரியான அநாகரிகம் இருக்குல்ல, அதுக்கு வந்து அண்ணாமலை ஒண்ணு சொன்னார் தெரியுமா, ஆஹ் அதை செய்யலாம் ரைட் என்று சொல்லி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், தமிழ் கேள்வியை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரையுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.